போச்சு என் தாடி எல்லாமே போச்சு.
தாடி தானே பெருசு, ரெண்டே வாரம்.
வெளியா மீச எடுத்துட்டுடி.
மீச இருக்கிறவங்க தான் கோவப்படணும், மீச எல்லாருமே கோவப்படக்கூடாது, சரியா?
மொத்தமாக அடிச்சு என் மூணு
ஆனா அழகா நீ நல்லா தான் இருக்கு விஜய். இப்படி இது வந்து இப்படி
ஏழ்ரை போடிங்கிட்டு.
அப்படி வா ஒரு முடிவுக்கு. சோப்பு நல்லா தேய்க்கணும். இருடா விஜய்.
ஏய் கம்முனு போய் தலை வலிக்குது.
ஏய் பைத்தியக்காரன் இரு, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
கையெடு எங்கெல்லாம் வைக்காத, எனக்கு டென்ஷன் ஆகுது.
ரொம்ப ஹார்டா இருக்குடா வந்து.
நல்லா ஏற்றி தொலைஞ்சிடாத, மொட்டை அடிச்சு தொலைஞ்சிடாத. அடுத்து நானே போய் தொலைங்க அங்கிட்டு. உன்கிட்ட நான் கொடுத்து உட்காந்து
என்னாச்சு விஜய்? இல்லைன்னா இந்த இங்க மட்டும் வச்சுட்டு இங்கே இங்கே வச்சிருமா? யோ யோ பயமா இருப்ப.
இப்போல்லாம் நான் மூஞ்சி கழுவுனதே இல்லை.
இனிமே கழுவிக்கூடா, இனிமே சோப்பு இங்கெல்லாம் போடாம இருக்க வேண்டியது இல்லை, நல்லா அழகா போடலாம்.
வந்து சரி போய் பண்ணிட்டாடி மணினா.
குத்தாது உனக்கு.
ஏய் போடி வேணுமா, அரை குறையா கொடுத்தாடி நீலாம்.
நான் இப்ப ஃபுல்லா வலிச்சிட்டு இருக்கேன், அரை குறையா இருக்கேங்கிற. நீ தான் டெய்லியும் அரையும் குறையுமா பண்ணிட்டு இருக்க.
கூட அது கொடு.
இதை பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப ஹார்ட்டுவே உடைச்சிரும் உனக்கு.
அசையாத மரம் ஒன்று ஓய்ந்தது கீழே.
ஓ அசிங்கமாயிட்டா தலைவர்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நீ வீடியோ அமுத்து மொத.
இல்ல இதை வந்து நம்ம போடுவோம். கண்டா நான் நீ இவ்வளோ கஷ்டப்படக்கூடாது, நானே பண்ணி தரேன்டா. என்ன நீ வலிச்சா நல்லா வலிக்குது, நான் வலிக்க வலிக்க மாட்டேங்குது. சரி விடு, இப்படியே தூங்கு, காலையில கூட பாத்துக்குவோம். ஆனா நானு கோவப்படாதீங்க. மீச வேணுமா வேண்டாமா?
மொதல் இங்கிட்டு இருக்கிறத எடு. இங்கே நீ தள்ளி போவேன். தண்ணியை வச்சு டக்கு டக்குன்னு பண்ணு. போ போச்சு என் தாடி எல்லாமே போச்சு.
தாடி தானே பெருக்கு, ரெண்டே வாரம் வளர்ந்துரும், கவலைப்படாது.
நீ எதுக்கு வேணுமா அப்படி வேணுக்குமே பண்ண என்ன வேணுமா?
வேணும்னே பண்றதுக்கு நானே பைத்தியமாடா?
அப்புறம் எப்படி
நீ என்ன சொன்ன?
நீ நான் போடின்ட்டு உன்கிட்ட பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்மா.
இப்படி அப்படி சொன்ன.
ஏ நீ போய் தொலைடி, கட் பண்ணி தொலைடி. சரி நீ வச்சு காமெடி பண்ணுறேன் என்னன்னு தெரியல சத்தியமா.
இங்கே தமிழகத்தில் முதல் முறையாக நைட்டு 12 மணிக்கு சேவிங் பண்ண மனைவி. டைட்டில் எப்படி இருக்கு?
தாடி சரி, நான் இன்னும் நம்பி உன்ட்ட கொடுக்குறேன் பார்த்தியா? செருப்பு கொட்டி அடிக்கிறேன் என்னையா. சரி, நீ லைவ் எப்படி போடுவேன்? ஆ வீடியோ வீடியோ. ஏய் மியூசிக் போடுற,
மீசை போலடா, இந்த இங்கே ஒரு பிசிறு மணிக்கு இருக்கு. கொஞ்சம் நிறைய இருக்கு. மீசைக்கெல்லாம் நான் போக மாட்டேன்.
மியூசிக் எடுக்க
மீசை இருக்கட்டும்டா, மீசைக்கெல்லாம் நான் எங்க போனேன்?
வெளியே மியூசிக் எடுத்துட்டுடி.
பேசாத கொஞ்சம் சண்டை. எல்லா முடியும் எடுக்கும் ஆயிப்போச்சு. இது மட்டும் என்ன பிசிறு. சரி கவலைப்படாத கவலைப்படாத. அதை வாயை மூடுனே, வாயில முடி தின்னுட்டு இருக்க.
ரைட்லா ரைட்டு.
உள்ளு லட்டு இருக்கு பார்த்தா.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இரு, ஃபைனல் டச்.
என்னடா?
முருகா.
சேவிங் கடையில கூட உனக்கு இப்படி சேவ் பண்ண மாட்டேன்.
ஆமா, அங்கங்க பில்ட்டு போட்டு விட்ட. நான் இனிமேல் அடுத்த தடவை நான் எல்லாம் சொல்லவே மாட்டேன். ஏய் தண்ணி வைக்காத.
ஏன் என்னடா இங்க ரத்தம் வருது இங்க ரத்தம் வருது? நான் பண்ணும்போது வரலையேடா. அப்படி விடு. பயப்படக்கூடாது. இப்படி பண்ற பத்தி உனக்கு இதான் எரியும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒரு எரும மாடு மாதிரி கரடி மாதிரி எடுத்து வச்சுக்க. இல்லையானது முடிய வாரத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி பண்ணோம்னா இல்லை ட்ரிம் ட்ரிம் பண்ணணும் பத்தியா? வார வாரம் செலவே இல்லாம எடுத்து விட்டு எனக்கு நீ வந்து இப்ப நன்றி தான் சொல்லணும். இல்ல வாயை ஒதுக்கு. ஆட்டுனா மூக்குல போட்டுருவேன்.
தாடி எடுக்கவே தெரியல.
இது சூப்பரா எடுக்க வச்சேன் நானு. மொபைல்ல பாதி எடுத்துட்டேன் பாரு, காட்டு.
குட்ரி, நானா எடுக்கிறேன்டி லூசு. சரி,
ஏன் எனக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு கத்துக்கிட்டா. இவ்வளவு எடுத்துட்டேனாமா?
உனக்கு எடுக்கவே சொல்லடி சத்தியமா.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகம்டா. மீசை இருக்கிறவங்க தான் கோவப்படணும், மீசை எல்லாருமே கோவப்படக்கூடாது சரியா? உனக்கு ரொம்ப கோவம் வருதுன்னா நான் வந்து உனக்கு மீசை எடுத்து விட்டுருக்கேன். பொம்பளை பிள்ளைல கோவம் நிறைய வந்துச்சுன்னா மூக்குத்தி குத்துவாங்க. பசங்களுக்கு கோவம் அதிகமா இருந்துச்சுன்னா மீசையை கட் பண்ணணும்.
எப்படி இதனாலும் சரி.
விஜய் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டுருவேன்டா. போ, நான் போடுவேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில் சேவ் பண்றேன்.
நீ எத்தனை வீடியோ சேவ் பண்ணி வச்சிருக்க? போய் பேசுற. இது அப்படியே மூக்கு முடி வெட்டுறா. உள்ள போவாங்க. அதுக்கு தான் சொல்றேன் மீச இருக்க கூடாது. இது வாய்க்குள்ள போதா?
உனக்கு எந்த முடியும் இருக்கக்கூடாதுன்னா.
அப்படியே இப்படி கூடி போயிட்டு அப்படி இப்படி வரணும்னு விட்டுரு விஜய், நல்லா தான் இருக்கு. இப்படியே விட்டுருடா. ஒரு பிசுறு மொட்டை அடிச்சாலும் சொல்லுவாங்க தெரியுமா, பிசுறு கொஞ்சம் விடணும் அது மணிக்கு விடு. ஏய் நல்லா இருக்குடா. சளி வந்துச்சுன்னா அதுலயே அப்படியே இதாயிடும். ஃபுல்லா வலிச்சுன்னா வாய்க்குள்ள வந்துடும்.
தெரியுமா, நீ ரொம்ப பண்ற, எனக்கு கோபம் ஆயிடுச்சு பாத்துக்கோ. என்னை எப்படி ஆக்கிட்டேன்னு.
இதே ஃபுல்லா வலிச்சுன்னா வாய்க்குள்ள போயிடும். அது கொஞ்சம் பிசுறு வைக்கி
நான் உன்னை இவ்வளவு நேரம் அடிக்காம இருக்கேன்னா பாத்துக்கோ, அமைதியா இருந்து. எப்படி என்ன எப்படி இருந்தவன்னா இப்படி ஆக்கிட்டான்.
எப்படி இருந்தனா இப்படி.
அதுக்கும் மேல
எப்படி இருந்தே நல்லா தாடி வச்சுக்கிட்டு.
கொஞ்ச நாள் தாடி இல்லாம இரு. ஏய் கடையில 150 ரூபா, உனக்கு ஒரு ரூபா கூட வாங்காம உனக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்.
நான் சொல்லவே இல்லையடி தாடி கட் பண்ணுன்னு.
சொல்லாம செய்யறதுதான் மனைவி.
சொன்னா குழம்பு வேற வை வெய்யு இதுல வைக்கா தெரியும்.
எங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுவோம். மூக்கு வேற இடையில டிஸ்டர்ப் பண்ணுதுடா, அதை லைட்டா கட் பண்ணிடுமா?
ரைட்லா ரைட்டு.
ஈஸி எடுத்துட்டு கட் பண்ணிக்குவோம்.
இருந்தா ஊருக்கு இல்லைன்னா
போது நீ எரியுது கடந்து சரி தேய்ச்சிக்கிட்டே இருக்கா.
நல்லா இருக்குடா தேக்க தேக்க.
எனக்கு எரியுது.
இந்த வியாதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடுத்த தடவை தருமே வாய்ப்பே கிடையாது.
அப்படி சொல்லக்கூடாது ஜி, அப்படி சொல்லக்கூடாது.
போயிரு, டென்ஷன் ஆயிடு. இப்படி ஆக்கிட்டு விட்டு பத்தியா?
ஏய் நல்லா இருக்குடா இப்பதான் உனக்கு டேண்டு.
நீ மூஞ்சிலாம் கழுவும் போது அப்படியே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
அதெல்லாம் வளர்ந்து வளர வளராம இருக்கிறதா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க அழகு தேவதை. போதும் போதும் எல்லாம் எடுத்துட்டேன், ஒண்ணும் இல்ல. அங்கங்க ரத்தத்தையும் போட்டாச்சு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
மரணம் என்னும் தூது வந்தது. உன் தாடி இப்ப இந்த பாட்டு பாடுது. அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. தாடியே வா வா, நல்லா இருக்கு. நீ சிரித்தால் தீபாவளி.
ஏய் வலிக்குதுடி.
சரி போதும் கொண்டா, சும்மா அடிச்சுட்டே இருக்க. வேலை முடிஞ்சு 150 ரூபா எடுத்து வை. ஷாப்பிங் போகும்.
இது எப்படி இப்படி ஆக்கிட்டு வேணுமா? அசிங்கமா இருக்குடி.
ஏய் சூப்பரா இருக்கு.
நான் இதோட எப்படி வெளியே போறது? இதோட நான் எப்படி வெளியே போறது?
மாஸ்க் மாட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா தான் விஜய் இருக்கு. இதுக்குமா எப்படி விடாங்க. கடையில கூட இப்ப கடையில கூட இப்படி சேவ் பண்ணவே மாட்டாங்க. எப்படி சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ரிம் பண்ணி தொலைஞ்சிருக்காங்கடி.
ட்ரிங்க் பண்றா வேஸ்ட் ஆகும். வாரத்துக்கு ஒருக்க பண்ணிட்டே இருக்கணும். இதுனா ஒரு மாசத்துக்கு உங்க வார்டு கிடக்கும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா Like பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆள்ல வச்சிருங்க. இந்த அளவு கண்டிப்பா கொடுங்க. விஜய்க்கு வாங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் பண்ண வேலை.